சில பேர்த்துக்கு என்ன நடக்குதுன்னா, நடக்கக்கூடிய எதிர்காலம் எதுன்னு கூட அவங்களுக்கு தெரியும். அந்த இன்ட்யூஷன் வந்து கண்டிப்பாக அவங்க தெளிப்பதியாக மாட்டும். நாய் துரத்துது, கண்டிப்பாக காலபைரவர் கோயிலுக்கு போய் கும்பிட சொல்லுவாங்க.
சரி.
நாய் துரத்துதுன்னா அந்த நாய் என்ன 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 மாதிரி நாய், கருப்பா, அதுக்கு கலரெல்லாம் இருக்குது, என்ன அந்த என்ன கலர்கள், கடனால பிரச்சனையா, இல்லை கோர்ட்டுனால பிரச்சனையா, இல்லை இவனுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதா, இதெல்லாம் அதை வச்சு சொல்லிடலாம்.
ம். சரி. ம், ம். ம். சொல்லிடலாம். ஓ!
சொல்லலாம். அதுக்காக சின்னது ஒரு சாதாரண கனவுக்கெல்லாம் பயப்பட தேவையில்லை.
பயப்பட வேண்டாம்.
அதுக்கு ஒரு சக்தி இருக்கணும். நம்ம உடம்புல சின்ன வயசுல இந்த சிம்டம்ஸ் இருக்கணும்.
ம்.
நீங்கள் சொன்னது யாருமே நம்பாமல் இருக்கணும்.
சரி. அந்த மாரி.
அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் இது பயங்கரமாக வேலை செய்யும்.
ஓகே. சரி, சரி.
சும்மா கனவு கண்டேன், இப்போ நம்மளோட இன்டர்வியூ பார்த்துட்டு இனிமேல் ஒரு கனவு கண்டு அந்த கனவு என்ன சார் பலன் கேட்டால் அதெல்லாம் வேஸ்ட்டு தான்.
ம். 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 சரி. ம்ஹ்ஹ்ம்.
உண்மையிலேயே சின்ன வயசுலேருந்து அந்த சிம்டம்ஸ் வந்துகிட்டே இருக்கணும்.
ம். ம்ஹ்ம்.
நடக்க போகிற விஷயத்த முன்னாடி உணர ஆரம்பிக்கணும். அந்த கனவு பலிக்கும்.
ம்.